வீட்டில் விதவிதமாக வந்து கடலை வாங்கிட்டு வந்துட்டாங்க மாமியார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாற்றி மாற்றி கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி தான் குழம்பு செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் வெள்ளை கொ கொண்ட கடலை சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக வந்து கடலை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஊற்றிடுவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடாக அடுப்பு பற்ற வச்சு சோறு வந்து வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி காலைல மோர் குழம்பு தான் வந்து செஞ்சுருந்தேன். தயிரும் வீட்டில் இருந்தது, அதனால் சரி மோர் குழம்பே சிம்பிளாக செஞ்சிடலான்னு செஞ்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும் மட்டும் கோஸ் பொரியல் செஞ்சுருந்தேன். மாமியாருக்கு சாப்பிட்ற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக. மாமியாருக்கு தைராய்டு இருக்கிறதால அவங்க வந்து பார்த்திங்கன்னா கோஸ் பொரியல் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் தனியாக வந்து பொரியல் செய்கிற மாதிரி இருக்கும். எல்லா வேலையும் முடித்தாலும் சரி என்னோடய சோறு மட்டும் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அடிக்கடிக்கு இப்படி தான் இதில் வந்து மாட்டிக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.